நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
Britain Tamil Bhakthi சேனலின் மற்றும் ஒரு பரிகார கோவில். அன்பு ராசிக்காரர்களே, நம் வாழ்க்கையில் என்னதான் இறைவனை தொழுதாலும் நம் நட்சத்திரத்திற்குரிய கோயிலுக்கு சென்று வழிபட்டால்தான் நமக்கு கிடைக்க வேண்டிய அருளாசி கிடைக்கும் என்பதுதான் உண்மை. என்ன நேயர்களே, இன்று நாம் மீன ராசி ரேவதி நட்சத்திரத்திற்குரிய கோயிலுக்கு உங்களை அழைத்துச் செல்வதில் பெருமைப்படுகிறோம். சென்னையிலிருந்து இக்கோவிலிற்கு செல்ல வேண்டும் என்றால் நாமக்கல் பஸ்ஸில் ஏறி தாத்தாப்பேட்டை என்ற ஸ்டாப்பிங்கில் இறங்க வேண்டும். திருச்சியிலிருந்து நாமக்கல் பஸ்ஸில் பயணம் செய்தால் தாத்தாப்பேட்டை என்ற பஸ் ஸ்டாப்பில் இறங்க வேண்டும். பின்னர் அங்கிருந்து காரக்குடி என்ற கிராமத்தில்தான் ரேவதி நட்சத்திர ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில் உள்ளது. இந்த கோவில் ஆயிரத்தி இருநூறு வருடங்கள் மிகவும் பழமை வாய்ந்த திருக்கோவில். இக்கோவிலின் முகப்பு மற்றும் கல் தூண்கள் இவைகளை காணும்போது அப்படி ஒரு கலைநயமான சிற்பக்கலையை முழுமையாக காண முடிகிறது. இக்கோவிலின் கும்பாபிஷேக பணிகள் தொடர இறைவன் விரைவில் அதற்கான நபர்களை வழிகாட்டுவார் என்பது உண்மையே. இக்கோவிலில் உள்ள சிவபெருமானுக்கு ராஜகோபுரம் கிடையாது. ஆனால் தாய் வீடான அருள்மிகு கருணாகரவள்ளிக்கு ராஜகோபுரம் உள்ளது இங்குதான். தமிழகத்தில் எல்லா கோவில்களிலும் சிவபெருமானுக்கு ராஜகோபுரம் உள்ளது. ஆனால் இக்கோவிலில் மட்டுமே சிவபெருமானுக்கு ராஜகோபுரம் கிடையாது. இக்கோவிலில் உள்ள தாயார் மகா சக்தியானவர். அதுவும் இந்த ஊர் அம்பாளின் தாய் வீடும் ஆகும். இக்கோவில் வெளிப்பிரகாரத்தில் நிர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, சமயக்குருவர் நால்வர், ராகு கேது இருவரும் ஒரே சன்னிதானத்தில் உள்ளனர். இதேபோல் கற்பக விநாயகர், வள்ளி தெய்வானை சுப்பிரமணியர், காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, வாயுலிங்கம், அச்சலிங்கம், குன்மவள்ளி, தேய்வுலிங்கம், பிரித்திலிங்கம், ஆகாசலிங்கம், கஜலட்சுமி, அகோர வீரபத்ர சுவாமி, விஷ்ணு, பிரம்மா, சிவதுர்க்கை, சண்டிகேஸ்வரர், காலபைரவர், கபால் பைரவர், சூரியச்சந்திரன், நவகிரகங்கள் ஆகியவையும் உள்ளனர். மேலும் இக்கோயிலில் ஏழரை சனி உள்ளவர்கள் வழிபட தனியாக ஜென்ம சனியும் உள்ளது இக்கோவிலின் சிறப்பம்சமாகும். தாத்தாப்பேட்டையிலிருந்து காருகுடி இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அங்கு செல்ல ஆட்டோ வசதியும் உள்ளது. இக்கோவிலின் தலவிருட்சம் வில்வ மரமாகும். சரி, தற்போது ரேவதி நட்சத்திரம் மீனராசி உடையவர்கள் இக்கோவிலில் எப்படி வழிபாடு செய்வதென்றால், முதலில் கோவிலில் உள்பிரகார நந்தி தேவியிடம் வணங்கி நாற்பத்தெட்டு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பின்னர் விநாயகர், முருகர், அகோர வீரபத்ரர் உட்பட அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்த பின்னர் தாயார் சன்னதியில் சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும்.
பின்னர் விநாயகர் மற்றும் கைலாசநாதரை வழிபாடு செய்ய வேண்டும். ரேவதி நட்சத்திரம் உள்ளவர்கள் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் மற்றும் புத்தாடை அணிவித்து பின்னர் அர்ச்சனை காணிக்கை செலுத்தி ரேவதி நட்சத்திரத்தை உடையவர்கள் அர்ச்சனையை வழிபட்ட பின்னர் இருபத்தேழு சுமங்கலி பெண்களுக்கு ஜாக்கெட் பிட் மற்றும் மஞ்சள் தாலி கயிறு, வெற்றிலை பாக்கு பழம் கொடுக்க வேண்டும். சுவாமிக்கு ஒன்பது இன்டு அஞ்சு அளவுள்ள வேட்டி. இதுதான் ரேவதி நட்சத்திர ராசிக்குரிய கோவிலின் வழிபாடாகும். இக்கோயிலுக்கு சென்ற பிறகு நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தன்று இக்கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் மிகவும் சிறப்பாகும். கோயிலுக்கு செல்பவர்கள் கொண்டு செல்ல வேண்டிய பொருட்கள்: ஒரு லிட்டர் செக்கு நல்லெண்ணெய், ஒரு கட்டுத்திரி, நாற்பத்தெட்டு அகல் விளக்கு, இருபத்தேழு ஜாக்கெட் பிட், வெற்றிலை பாக்கு நல்வாழைப்பழம், அம்மையவுக்கு புடவை ஜாக்கெட் பிட் இவைகளை வாங்கி செல்ல வேண்டும். இதுதான் கோவிலின் சிறப்பு வழிபாடாகும்.
தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் சுக்லாம் பிரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஜாயே சர்வ விக்னோபய சாந்தயே. ஓம் மமோவாத்தே சமஸ்தே துரிதசைத்வானே ஸ்ரீ பரமேஸ்வர பரமேஸ்வரி பிரீத்தியர்த்தம்.
அருள்மிகு காருகுடி கைலாசநாதர் ஆலயம். இவ்வாலயம் ஆயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு முன்றத முன்பாக தோன்றியது. இவ்வாலயத்தில் ஒவ்வொரு சுவாமியும் ஒவ்வொரு சிறப்பில் உண்டு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஊர் பேர் வந்து கார்மேகப்பட்டினம், கார்குடி என்கிற கார்மேகப்பட்டினம். இவ்வாலயத்தில் கைலாசநாதர், கருணாகரவல்லி, கற்பக விநாயகர், காலபைரவர், கபால பைரவர் அனைத்து எழுத்துக்களுமே இவ்வாலயத்தில் இருக்கும் சுவாமி அனைவருமே கா என்ற வரிசையில் உண்டாது. இது ரேவதி நட்சத்திர பரிகார ஸ்தலம் இவ்வாலயம். இவ்வாலயத்தில் ரேவதி நட்சத்திரக்காரர்களும் மீனராசிக்காரர்களும் வந்து இங்கு அபிஷேக பூஜை செய்தால் நலம். அதாவது தடைப்பட்ட ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு தடைப்பட்ட காரியம் எதுவாக இருந்தாலும் சரி, கல்யாணமாகவில்லை, திருமணமாகவில்லை, குழந்தை இல்லை, இந்த மாதிரி தொழிலில் வியாபாரத்தில் நஷ்டம், இந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் தடைப்பட்ட காரியம் எதுவாக இருந்தாலும் அதற்காக இங்கு வந்து சுவாமி அம்பாளுக்கு அபிஷேக பூஜை செய்யணும். சுவாமி அம்பாளுக்கு அபிஷேக பூஜைனா எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பால், தயிர், இளநீர், எலுமிச்சம்பழம், மஞ்சத்தூள், திருமஞ்சனம், அரிசி மாவு அபிஷேக பூஜை செய்துவிட்டு சுவாமிக்கு எட்டு முழம் வேஷ்டி, நாலு முழம் துண்டு, அதே மாதிரி அம்பாளுக்கு அபிஷேக பூஜை செய்துவிட்டு அம்பாளுக்கு ஒரு புடவை சாத்தி பூமாலை போட்டு சக்கரை பொங்கல் போட்டு தோங்க தேங்காய் பழம் உடைத்து பூஜை செய்து அதன் அதன் பின்பு கல்யாணம் ஆகவில்லை, திருமணம் ஆகவில்லை என்பவர்களுக்கு இருபத்தி ஏழு சுமங்கலிக்கு ரவிக்கப்பட்டு உணவு பொட்டலம் தானமாக கொடுத்து இங்கு வந்து பூஜை செய்தால் அதிகபட்சமாக தொண்ணூறு நாட்களுக்குள் அவர்கள் எந்த காரியத்தை நினைத்து பூஜை செய்கிறார்களோ அந்த காரியம் தொண்ணூறு நாட்களுக்குள் நடைபெறும். அருள்மிகு காருகுடி கைலாசநாதர் கருணாகரவல்லி ஆலயம். இவ்வாலயம் திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் தாத்தையங்கார்பேட்டை அருகில் காருகுடி என்ற கிராமத்தில் கருணாகரவள்ளி ஆலயமாகப்பட்டது அமைய பெற்றிருக்கிறது. இவ்வாலயத்தில் ரேவதி நட்சத்திர பரிகார ஸ்தலம், அதாவது ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இவ்வாலயம் பரிகார ஸ்தலம். இங்கு வந்து ரேவதி நட்சத்திரக்காரங்க அனைவரும் இங்கு வந்து ரேவதி நட்சத்திரம் மீனராசி அவர்கள் அனைவரும் இங்கு வந்து சுவாமிக்கு அபிஷேக பூஜை செய்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பூஜை செய்ய வேண்டும். பூஜை செய்தால் தடைப்பட்ட காரியம், அதாவது நமக்கு எந்த குறையா இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, திருமணம் நடக்கலை, எந்த ஒரு தடைபெற்ற காரியமாக இருந்தாலும் இவ்வாலயத்திற்கு வந்து ரேவதி நட்சத்திர தினத்தன்று இங்கு பரிகார பூஜைகள் செய்யப்படுகிறது. பரிகார பூஜை என்றால் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து புடவை, வேஷ்டி, பூமாலை சாத்தி சக்கரை பொங்கல் போட்டு
இருபத்தேழு சுமங்கலி பெண்களுக்கு ஜாக்கெட் பிட் மற்றும் மஞ்சள் தாலி கயிறு, வெற்றிலை பாக்கு பழம் கொடுக்க வேண்டும். சுவாமிக்கு ஒன்பது இன்டு அஞ்சு அளவுள்ள வேட்டி. இதுதான் ரேவதி நட்சத்திர ராசிக்குரிய கோவிலின் வழிபாடாகும்.
இவ்வாலயத்தில் ஜென்ம சனி இருப்பது ரொம்ப விசேஷம். அதாவது ஏழரை சனி உள்ளவர்கள் அனைவரும் இவ்வாலயத்தில் வந்து பூஜை செய்து சனி பெரும் பூஜை செய்தால் மிகவும் சிறப்பு.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு இணைந்திருங்கள் Britain Tamil Bhakthi.